இனிய வணக்கம். ம.திருவள்ளுவர். குறிப்பறிதலின் ஐந்தாவது குறளையும் அதற்கான கதையையும் பார்க்கவிருக்கிறோம். ஐந்தாவது குறள், குறிப்பின் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண் என்பது குறள். குறிப்பின் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண் என்று கேட்கிறார் திருவள்ளுவர். அதனுடைய பொருள் என்னவென்றால், ஒருவர் தன் கருத்தை குறிப்பால் காட்டிய போதும் கூட அதனை உணராமல் இருந்தால் உடல் உறுப்புகளுக்குள் கண் இருந்து என்ன பயன், கண்ணினால் ஆன பயன் என்ன என்று கேட்கிறார். இதுதான் அதனுடைய பொருள். இப்போ இந்த பொருளை மையமாக வைத்து நாம் சிறுகதையை பார்ப்போம். இந்த சிறுகதையினுடைய தலைப்பு கொலை செய்த குருடர்கள். இது எங்கே நடக்குது அப்படின்னா, சென்னையினுடைய புறநகர் ரயில் நிலையத்தில் நடக்கும் ஒரு நிகழ்ச்சி. மாலை பொழுது மூன்று மணி இருக்கும். அப்பொழுது ஒரு இளம் வயது பெண் அந்த நிலையத்திற்கு வருகிறாள். வந்து நடைமேடையின் மீது இருக்கிற இருக்கையில் அமர்கிறாள். பத்தடி தூரத்திலேயே கடைகள் எல்லாம் இருக்கின்றன. பின்பகுதியில் வரிசையாக ஒரு தேநீர் கடை, பிறகு தின்பண்டங்கள் வாங்கும் கடை என கடைகள் இருக்கின்றன. எதிரில் சற்று தூரத்தில் முதல் தண்டவாளமும் அதன் பின்னே இன்னொரு தண்டவாளமுமாக இரட்டை தண்டவாளங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவள் வந்து அமர்கிற நேரத்தில் மிகவும் அமைதி. கிட்டத்தட்ட பத்து பதினைந்து பேர் தான் அந்த நடைமேடையில் இருந்திருப்பார்கள். அவள் அமைதியாக வந்து அமர்கிறாள். கையில் ஒரு கைப்பை வைத்திருக்கிறாள். அவள் தன்னுடைய கடிகாரத்தை பார்க்கிறாள். பிறகு அமைதியாக தண்டவாளங்களை பார்க்கிறாள். பிறகு குனிந்து கொண்டு அமர்ந்திருக்கிறாள். இப்படியாக நேரம் கழிகிறது. நேரம் ஆக ஆக ஓரிரண்டு புறநகர் ரயில்கள் வந்து செல்கின்றன. இவள் அமர்ந்திருக்கிற மேடை தாம்பரத்தை நோக்கி செல்லுகிற மேடை. அதில் அமர்ந்திருக்கிறாள். ஒரு தாம்பரம் நோக்கி செல்கிற ரயில் வருகிறது. ஒரு பத்து பதினைந்து நிமிடத்தில் அதன் எதிர்ப்புறத்தில் எழும்பூர் நோக்கி செல்லுகிற ரயில் வருகிறது. பயணிகள் இறங்குகிறார்கள். ஒரு சிலர் ஏறிக்கொள்கிறார்கள். அந்த நேரம் அந்த பீக் ஹவர்ஸ் என்று சொல்வார்களே, அது இல்லாததால் நிதானமாக இடமும் இருக்கிறது ரயிலில். அமைதியாக மனிதர்கள் இறங்குகிறார்கள், பயணிகள் செல்கிறார்கள். இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று மணி என்பது நான்கு மணியாகிறது, ஐந்து மணியாகிறது. நேரம் செல்ல செல்ல அவள் ஒரு நேரம் எழுந்து கடையில் சென்று ஒரு தேநீர் வாங்கி அருந்துகிறாள். பிறகு தன்னுடைய இருக்கையில் வந்து அமர்ந்து கொள்கிறாள்.
ஆறு மணியை நெருங்குகிற பொழுது ஒரு இளைஞன் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு ஒரு பாகவதரை போல முடியை வைத்து கொண்டிருந்த ஒரு இளைஞன் அந்த நுழைவாயிலின் வழியே உள்ளே வந்து வேகமாக நடந்து அவள் இருக்கும் அதே பெஞ்சில் இருக்கையில் வந்து அமர்ந்து கொள்கிறான். சற்று நேரத்தில் அருகில் அமர்ந்து அவளோடு ஏதோ பேச்சு கொடுக்கிறான். அவள் தலையை குனிந்தபடி ஏதோ பதில் சொல்லி கொண்டு தான் இருக்கிறாள். இது சிறிது நேரம் தொடர்கிறது. பிறகு சற்று நேரத்திற்கெல்லாம் அவள் ஏதோ மறுப்பது போல தலையை அசைக்கிறாள். அருகில் இருக்கிற ஒரு சில பேர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் வருகிற ரயிலின் மீது கவனமாக இருக்கிறார்கள். அடுத்த ரயில் வருகிற பொழுது ஏறி தன்னுடைய இடத்தை அடைய வேண்டும். அதற்கு கூட்டமும் அதிகமாகிக் கொண்டே வந்துவிட்டது. ஆறு மணி என்பதால் நல்ல கூட்டம். இப்பொழுது அவர்களுக்குள் நடந்து கொண்டிருந்த அந்த பேச்சுவார்த்தை சிறிது நேரத்தில் வேகமாக சத்தமாகவும் நடக்கிறது. பிறகு அவனிடமிருந்து அவள் விலகி அமர்கிறாள். ஆனால் அவன் விடுவதாயிலே அவன் அருகில் வந்து அவள் கைகளை பற்றி கொள்கிறான். அவள் எழுந்து நின்று அவன் ஏதோ கேட்பதற்கு மறுக்கிறாள். இந்த நிலையில் திடீரென தன்னுடைய பேண்ட் பையிலிருந்து, கால் சட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட கத்தியால் அவள் வயிற்றில் குத்தி விடுகிறான். நன்றாகவே குத்தி விடுகிறான். அவள் அந்த இடத்திலேயே விழுந்து விடுகிறாள். ரத்தம் வயிற்றிலிருந்து பீறிடுகிறது. சுற்றும் முற்றும் இருந்த அத்தனை பேரும் வேக வேகமாக பறந்து ஓடுகிறார்கள். ஒன்று ரயிலை நோக்கி அல்லது வெளியில். இவ்வாறாக அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இது முதல் நாளே பத்திரிகைகளில், அடுத்த நாள் பத்திரிகைகளில் வந்து மாநிலம் எங்கும் பேசப்படுகிறது. இப்பொழுது அந்த ஆராய்ச்சி, அந்த சற்று நேரத்திற்கு பிறகு அங்கே ஆம்புலன்ஸ் வருகிறது. அந்த பெண்ணை அப்புறப்படுத்துவதற்கு சிறிது நேரம் ஆகிவிடுகிறது. இது தலைப்புச் செய்தியாக அடுத்த நாள் எல்லா இடங்களிலும் வருகிறது. இப்பொழுது பாருங்கள், கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அந்த பெண் அமர்ந்திருக்கிறாள். குறைந்தது நூறு நூற்றி ஐம்பது கண்களாவது அங்கு நடந்ததில் பட்டும் படாமலாவது பார்த்திருப்பார்கள். அருகில் இருந்த கடைக்காரர்கள், ரயில் சிப்பந்திகள், பயணிகள், தின்பண்டங்கள் விற்கிற நபர்கள் என எல்லோரும். அவள் ஒரு இளம் பெண், எல்லோருடைய கவனமும் அவள் மீது இருந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி இருந்தும் காவல் நிலையத்திலிருந்து வந்து விசாரிக்கிற பொழுது யாருமே அதை பார்த்ததாக தெரியவில்லை. இதில் மிகப்பெரிய விடயம் என்னவென்றால், அங்கிருந்த அந்த சிசிடிவி கேமரா என்பதும் அப்பொழுது செயலில் இல்லை என்பதுதான் தகவலாக கிடைக்கிறது. இதுதான் நிலை. இந்த நிலையைத்தான் இந்த கதையில் கொண்டிருக்கிறேன். ஆயிரம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் நடந்த ஒரு சம்பவம். அந்த பெண் இருந்த சூழல் எல்லோருக்குமே புரிந்திருக்கும். அவள் தனித்திருக்கிறாள், ஏதோ பயந்திருக்கிறாள் என்று தெரிந்திருந்தும் யாருமே கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இதைத்தான் திருவள்ளுவர் கேட்கிறார். இந்த கண்கள் இருந்தும் இந்த குறிப்புகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளாதது அல்லது காப்பாற்றாதது அல்லது செயல்படாதது யாரின் குற்றம்? கண்கள் இருந்து என்ன பயன் என்று கேட்கிறார். எனவே தான் இதன் தலைப்பை கொலை செய்த குருடர்கள் என்று நான் வைத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.